ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்ணை மாமி மசாலாவில் நம்ம ஒரு 30 வகையான மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே வாங்கி பயன்படுத்திகிட்டே இருக்கிறப்ப இது மாதிரி ஃபேஸுக்கெல்லாம் போடுற மாதிரி மாமிகிட்ட சொல்லி உங்கள் கிராமத்தில் கிடைக்கிற மூலிகையை வச்சு ரெடி பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மாமிகிட்ட சொன்ன உடனே மாமி வந்து குப்பைமேனி செடியை வச்சு நம்ம பயன்படுத்தி கொடுக்கலாம். ஏன்னா குப்பைமேனி செடி வந்துட்டு தோல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே வந்துட்டு ரொம்ப நல்லது. நம்ம வந்துட்டு அது குப்பைமேனி செடி வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வந்து நம்ம டக்குன்னு அரைச்சி நம்ம இது பண்ணிக்குவோம்னு யாரும் பயன்படுத்திக்க மாட்டோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம இது மாதிரி கொடுப்போம், எல்லாருக்குமே ரொம்ப நல்லது, கெமிக்கல் இல்லாமல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமி வந்து குப்பைமேனி செடியெல்லாம் நிறைய பறித்து நல்லா காய வச்சு அதோட ஒரு 16 வகையான மூலிகை சேர்த்து இந்த ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம முகம், உடம்பு எல்லாத்துக்குமே தேய்ச்சி குளிக்கலாம். நம்ம கடையில் வாங்குற க்ரீம் மாதிரி ஒரே நாளில் வந்து அப்படியே பளிச்சுன்னுலாம் ஆகாது. குப்பைமேனி செடி வந்து இயற்கையாகவே முகத்தை உடம்பையெல்லாம் பளபளப்பாக வச்சிருக்கக்கூடிய தன்மை இருக்குது. நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துகிறப்ப நம்ம தோல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகும். உங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ, இனிமேல் பனிக்காலமும் ஸ்டார்ட் ஆகுறப்ப பனி வந்து ஒரு மாதிரி மூஞ்சியில் வந்து எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்கும், உடம்பும் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி உள்ளவங்க எல்லாருமே வந்து குப்பைமேனி பவுடரை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க.
அமலா வந்து கேட்டுச்சு, மாமி எதுவும் முகத்துக்கு போடுறது மாதிரி எதுவும் வந்து நாட்டு மருந்தில் எதுவும் செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்துச்சு. நான் சொன்னேன், வா அமலா, இந்த மாதிரி குப்பைமணி செடியை வச்சு நம்ம கிராமம்னாக்கா பச்சையாகவே நம்ம வந்து சாப்பிட்டோம்னாக்கா உடலுக்கு நல்லது. இது வந்து உடம்புக்கு மூஞ்சிக்கெல்லாம் வந்து பவுடராக செஞ்சு அனுப்புனோம்னாக்கா அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அமலான்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து குப்பைமணி கீரை சரி பண்ணி கொடுங்க மாமின்னு சொன்னிச்சு. நான் குப்பைமணி செடியை சரி பண்ணி கொடுத்தேன். அதுக்கு மிறகும் கொண்டு போய் பவுட்ரு தயார் பண்ணி அவங்க இப்போ வந்து வீடியோவில் போடுறாங்க. அந்த வீடியோவில் பார்த்துட்டு எந்த தயக்கமும் இல்லாமல் எல்லாருமே வாங்கி எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுங்கள். பிள்ளைங்கள்லேருந்து நீங்கள் பெரியவங்கலேருந்து எல்லாருமே வந்து இதை வந்து பவுடராக போட்டு குளிக்கலாம். குளிங்க, உடம்புல வந்து எந்த வந்து தேமையும் இருக்காது. இந்த பனி நேரத்தில் வந்து முகமெல்லாம் வந்து வெடிப்பு கொடுத்தது மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த எதுவுமே இருக்காது. நல்லா குளிர்ச்சி. இதை போட்டு குளிச்சிங்கன்னாக்கா நீங்கள் வந்து உடம்பு நல்லா இருக்கும். இதை வாங்கி எல்லாருமே பயன்படுத்திக்கிங்க.
குப்பைமேனி பொடியை வந்துட்டு முகத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் இல்லை, இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். குழந்தைங்களாம் மண்ணில் எல்லாம் விளாண்டுட்டு வர்றப்ப நம்ம வந்து இந்த பவுடரை போட்டு நம்ம குளிப்பாட்டுறப்ப ஏதாவது பூச்சிக்கடி இது மண்ணில் விளையாண்டா சில பேருக்கு ஒரு மாதிரி இருக்கும்னா மண்ணில் விட மாட்டோம் குழந்தைங்கள. நம்ம குப்பைமேனி செடியில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டுறப்ப அந்த மண்ணில் விளையாடுறது எதுனாலையும் ஒரு பூச்சிக்கடி எதுவாக இருந்தாலுமே சரியாயிடும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம் பயப்படாமல்.